யாரு? சாத்தான். சாப்பிட சொல்லிட்டான். இப்போ ஏவாளும் அந்த பழத்தை சாப்பிட்டா. ஏவாளும் என்ன செஞ்சா? அந்த பழத்தை ஏவாளும் சாப்பிட்டா. சாப்பிட சொன்னது அவன்தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க மேல இருந்த மகிமை விலகினது. அவங்க மேல இருந்த மகிமை என்ன செஞ்சு விலகிட்டு. இப்போ இவர்கள் யாரு? இவங்க யாருன்னு சொன்னா நிர்வாணி அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அதாவது சாத்தான் தான் இந்த பழத்தை சாப்பிட சொன்னது, சாத்தான் தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டீல நீ, நீ நிர்வாணி, நீ சாப்பிட்டீல நீ நிர்வாணி. அதாவது திரும்பவும் சொல்ற, சாப்பிட சொன்னவனும் அவன் தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீ ஒரு நிர்வாணி, நீ ஒரு நிர்வாணி, நீ ஒரு நிர்வாணி. அதாவது என்னன்னா, அந்த கில்ட்டி கான்சியஸ்குள்ள கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் நீ அவளாதான். ஏன்னா தேவன் கேட்கிறாரு, நாங்கள் இந்த என்ன செய்யற, நாங்கள் நிர்வாணிகளா இருப்பதனால் ஒளிந்து கொண்டோங்கிற பொழுது உடனே தேவன் கோபமா கேட்கிறாரு, நிர்வாணின்னு உனக்கு யார் சொன்னா?